Hello friends, welcome to my channel See Your Love episode eight. Episode எயிட்டோட ஸ்டார்டிங்கில் நம்ம ஷியாங் தான் கேட்குறாரு சின் கிட்ட, ஆமாம் உண்மையை சொல்லு, எதுக்காக நீ அவனை கொலை பண்ண வந்த, சொல்கிறியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்க, நீ என்ன ஓவராக பேசிகிட்டு இருக்க, டென்ஷன் ஆகுதுன்னு சொல்லி கையில் இருக்க தண்ணியை தூக்கி அப்படியே ஊற்ற அது சுவிட்ச் பாக்ஸ் மேலே பட பயந்து போய் ஐயோ பேயின்னு சொல்லி ஷின் அப்படியே ஜியாங்கோட மேலே ஏறி உட்காந்துக்கிறான். சேம் டைம் அடுத்து இங்கே நம்ம ரெண்டு மெயின் லீடும் இருட்டில் ஒன்றும் புரியல. அதுவும் நம்ம ஜியாங்க்கு ஒரு மாதிரி இருக்குது. ஆ விடு விடு நான் உன்னை பிடிச்சிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் கையை பிடிச்சிட்டு அப்படியே அவனை பார்த்துட்டே யாங் அவன்கிட்ட நான் இங்கே தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவனை ஒரு செகண்ட் பார்க்க அவனும் அப்படியே பார்த்துட்டே இருக்கான். அங்கே ஜியாங்கை பார்த்தோன்னே யாங்க்கு ஜியாங் கூட நடந்த ஒரு ஒரு மூமெண்ட்டும் அப்படியே கண்ணு முன்னாடி வருது. இவன் அந்த குழிக்குள்ளே விழுந்தப்ப அவன் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தது, அதுக்கப்புறம் வீட்டில் ரெண்டு பேரும் ஒன்றா மீட் பண்ணது, அப்போ நடந்த குட்டி குட்டி மூமெண்ட்ஸ் எல்லாமே அவன் கண்ணு முன்னாடி அப்படியே வந்துட்டே இருக்க யோசிச்சுக்கிட்டே இருக்க என்ன ஆச்சுங்கிற மாதிரி கையில் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி எழுதி காட்டுறான் நம்ம ஜியாங்கு. அதை எழுதினவுடனே யாங் அவனை ஒரு செகண்ட் அப்படியே பார்த்துட்டே இருக்க அதுக்கப்புறம் லைட்டாக சார் வேறு ஹைட்டு கம்மியாக இருக்காரா, எட்டி அவனுக்கு ஒரு கிஸ் வேறு பண்ணிட்டாரு. கிஸ்ஸை கொஞ்சம் கூட ஜியாங் எதிர்பார்க்கவே இல்லை, அப்படியே ஷாக்காக இருக்கான். அவனுக்கு ஒன்றுமே புரியல. பட் இவன் விடுற மாதிரி தெரியல. அந்த கிஸ்ஸை கொஞ்சம் லென்த்தியாக பண்ணிகிட்டே இருக்க அப்புறமா அவன் சொல்கிறான், கிஸ் பண்ணிட்டு தான் சார் சொல்லுவார் போல் I like you அப்படின்னு. I like you அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். என்னடா இவன் மறுபடியும் கிஸ் பண்ணுறானேங்கிற மாதிரி ஒன்றுமே புரியல ஜியாங்க்கு. அந்த I like you அப்படிங்கிறது மட்டும் அவன் தலைக்குள்ளே அப்படியே ஓடிட்டு இருக்க மாதிரி இருக்குது. உன்னோட சவுண்டு எனக்கு எப்பயுமே கேட்காதுங்கிற மாதிரி அவன் மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே இருக்கு. அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான். அவன் சொன்ன வேர்டு இவனுக்கு புரியல. ஆனால் அவன் பண்ணுற ரியாக்ஷன்னே அவன் என்ன சொல்லியிருப்பா அப்படிங்கிறது இவனால் புரிஞ்சுக்க முடியுது. ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் ஒன்று யோசிச்சு பார்க்குறான். அதாவது சாங் கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்க சாங் ட்ரிங்க் பண்ணிட்டு நான் அவன்கிட்ட சொல்லிட்டேன் அவனுக்கு எனக்கு அவனை பிடிக்கலன்னு, ஆனாலும் அவன் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறான், நான் அவனை லவ் பண்ணவே கிடையாது தெரியுமான்னு சொல்லி ட்ரிங்க் பண்ணிட்டு புலம்பிக்கிட்டே இருக்கா. இவனும் பக்கத்தில் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கா. நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும், நீ அதை கேளு அப்படின்னு சொல்லி அவனை பார்த்துட்டு நான் உன்னை லவ் பண்ணுறேன், I like you, எனக்கு உன்னை தான் ரொம்ப பிடிக்கும், உனக்கு என்னை பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிங்க் பண்ணிகிட்டே கிஸ் பண்ணுற மாதிரி பக்கத்தில் போகிறா. ஜியாங் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஜியாங் இதுக்கு மறுப்பு கூட சொல்லலை. அப்படியே அவன் பார்த்துட்டே இருக்க சாங் அப்படியே அவனோட தோளில் சாஞ்சு அப்படியே தூங்கிட்டா. ஸோ இவனுக்குள்ளே ஒரு குட்டி லவ் இருந்திருக்குப்பா, நமக்கு வேறு அந்த லவ் தெரியவே இல்லை பார்த்தீங்களா. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா இல்லை ஃப்ரெண்ட்ஸாகவே இருந்திருக்காங்களான்னு தெரியல. ஏன்னா அவள் ட்ரிங்க் பண்ணிட்டு சொன்னனால அவள் கான்சியஸில் சொன்னாலா இல்லையான்னு எனக்கு தெரியல. அடுத்த சீனில் பார்த்தா நான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் பண்ணிட்டு சாங் வெயிட் பண்ணிட்டு இருக்க ஜியாங் நான் வந்து அங்கே பக்கத்தில் தான் இருக்கேன், நான் வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவனும் ரிப்ளை பண்ணிட்டே இருக்க சரி ஓகேன்னு சொல்லி எங்கேயும் மீட் பண்ணுறக்காக ரெண்டு பேரும் பிளான் பண்ணியிருப்பாங்க போல்.
ஸோ அதுக்குள்ளே ஒரு பையன் வந்து வா அப்படின்னு சொல்லி சாங்கை பிடிச்சி இழுத்துட்டு போக, ஏய் விடு விடுன்னு கத்திட்டே போகிறா. அவளோட மொபைல் அப்படியே கீழே விழுக அந்த பையன் தப்பாக பிஹேவ் பண்ணுற கதை கூட்டிகிட்டு போயிருக்கான். கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்து பார்க்குறேன் நம்ம ஜியாங்கு. அங்கே சாங்கோட மொபைல் மட்டும் இருக்கா, அவளை காணும். சுற்றி சுற்றி பார்க்குறான். ஆக்சுவலி அவன் கொஞ்சம் பக்கம் தான் கூட்டிகிட்டு போயிருப்பான். தப்பாக பிஹேவ் பண்ணுறக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்க அவள் ஜியாங் ஜியாங்னு கத்திக்கிட்டே இருக்கா. பட் இவனுக்கு தான் காது கேட்காதே. ஸோ அவனால் அதை கண்டுபிடிக்கவே முடியல. யோசிச்சுக்கிட்டே அப்படியே நடந்து வர இங்கே பார்த்துட்டான். உடனே வந்து அந்த பையனை சும்மா அடி அடின்னு அடித்து வெளு வெளுன்னு வெளுத்து, இவன் வேற டேக்வாண்டோ பிளேயர், சும்மாவா விடுவான்? அடிக்கிற அடியில் அந்த பையன் பயந்து போய் ஓடி போயிட்டான். ஒரு செகண்ட் இந்த பக்கம் போனதுக்கப்புறம் மேலே போட்டிருக்க கோட்டை கழட்டி இந்தா அப்படின்னு சொல்லி அவன் மேலே போட அவ அப்படி இவனை அரைஞ்சிட்டா. உனக்கு அறிவில்லை, ஏன் இப்படி பண்ண? நான் கத்திக்கிட்டே இருந்தேன் ஹெல்ப் பண்ணு ஹெல்ப் பண்ணுன்னு, ஆனால் நீ வரவே இல்லை, நீ ஏன் வரல, உனக்கு ஏன் கேட்கல, உனக்கு ஏன் கேட்கலன்னு அப்படியே அடிச்சுட்டே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறா. ஆக்சுவலி அவள் ஃபீலிங்ஸில் தான் பண்ணுறா. அவள் என்ன பேசுகிறாங்கிறது அவளுக்கே புரியல. இருந்தாலும் அவனுக்கு காது கேட்காது அப்படிங்கிறத வந்து அவனால் ஏற்றுக்க முடியல போல். அதனால அதை நினச்சி அவன் ரொம்ப ஒரு மாதிரி கில்ட்டியாக ஃபீல் பண்ணியிருப்பான் போல். எதுவுமே பேசல, அழுதுகிட்டே அப்படியே அமைதியாக நிற்கிறான். நீ ஏன் கேட்கல, நீ ஏன் கேட்கலன்னு அவனை கண்டினியூவாக இவ அடிச்சுட்டே அப்படியே ஹக் பண்ணிட்டு இவ ஒரு பக்கம் அழுதுகிட்டே இருக்கா. இது எல்லாத்தையுமே காலையில் யோசிச்சுட்டு அங்கேருந்து அப்படியே நடந்து வந்துட்டே இருக்கான் ஜியாங். அவனுக்கு ஒன்றுமே புரியல. திடீர்னு பார்த்தா அம்மா பின்னாடின்னு வந்து, ஏய் எங்கடா வந்திருக்க, மறுபடியும் உனக்கும் உன் பாஸுக்கும் சண்டையா அப்படிங்கிற மாதிரி கேட்க, ம் இந்த டைம் உண்மையாகவே என்னோடய வேலை ஃபுல்லாக முடிஞ்சுது, அது மட்டும் இல்லாமல் நான் கேட்ட அந்த வேலை எனக்கு கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என்ன சொல்கிற உண்மையாவா அப்படின்னு சொல்லி அம்மா கேட்குறாங்க. ஆமாம், நான் கேட்ட மாதிரி அவங்க எனக்கு வேலையை வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க, அந்த லாங் டேர்ம் கேர் சென்டரில் எனக்கு ஜாப் கிடச்சிருச்சுன்னு சொல்ல, பரவாயில்லடா உன் பாஸ் ப்ராமிஸ் பண்ணி கொடுத்ததை கீப் அப் பண்ணிட்டாரு, நல்ல ஆள் தான் அப்படின்னு சொல்ல, ஆமாம் நல்லவர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க, சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் அப்படியே போயிட்டே இருக்காங்க. ஆக்சுவலி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தான் இவன் அப்படியே வந்துட்டே இருக்கான். சேம் டைம் அடுத்து இங்கே யாங்கை தான் காட்டுறாங்க. யாங்கு, ஷெங்கு, அப்புறம் சின் மூணு பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. யாங் ஏதோ யோசிச்சிட்டே இருக்க, செங் அவன்கிட்ட ஏய் என்னடா யோசிச்சிட்டே இருக்க அப்படின்னு கேட்க, சின் அவன் முன்னாடி கையை கையை ஆட்டிட்டு, உன்னை எத்தனை டைம் கூப்பிட்றது, என்ன அமைதியாகவே இருக்க, இந்த உலகத்திலே இல்லை போல இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, சரியா சாப்பிட மாட்டேங்கிற, ஏன் உனக்கு என்னோட சாப்பாடு பிடிக்கலையா, எனக்கு தெரிஞ்சது எல்லாத்தையும் சேர்த்து நான் குக் பண்ணியிருக்கேன், நல்லா இல்லையான்னு சொல்லி கேட்க, ம் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. ஏய் என்ன சாப்பிட்ற மாதிரி இருக்கா, என்னோட மொத்த எஃபர்ட்டு இதில் தான் போட்டிருக்கேன் தெரியுமான்னு சொல்ல, உடனே சேங் சொல்கிறான், கத்தியை நீ சமையலுக்கு வேணால் நல்லா யூஸ் பண்ணுவ, அடுத்தவங்களை கொலை பண்ணலாம் யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்ல, என்னது அப்படிங்கிற மாதிரி அவனை பார்க்க இவனுக்கு ரெண்டு பேரும் அடிச்சு அடிச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. ஆமாம் என்னாச்சு, ஏன் ஜியாங் திடீர்னு போனா, ரெண்டு பேருக்கு இடையில என்னதான் நடந்ததுங்கிற மாதிரி சேங் கேட்குறான். அதுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் அப்படியே யோசிச்சுட்டே இருக்கான் யாங். அதாவது ரெண்டு பேரும் கிஸ் பண்ணாங்கல்ல, அந்த மூமெண்ட்டு கண்ணு முன்னாடி வருது. எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, I like you, உனக்கு அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்க, அதுக்கு என்ன பதில் சொல்லுவான்னு எதிர்பார்த்தா அதுக்குள்ளே டைன்னு கரண்ட் வந்துடுச்சு. கரண்ட் வந்த அடுத்த செகண்டு ஜியாங் அவனை அப்படியே ஒரு செகண்ட் தள்ளி நிற்க வச்சுட்டு, நான் வெளியே போய் என்ன நடக்குதுன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பதிலுமே சொல்லாமல் அவனோட அந்த பாஷையில் அப்படியே சைன் லாங்குவேஜில் சொல்லிட்டு வெளியே போயிட்டான். ஸோ அதைத்தான் இப்போ யோசிச்சுட்டு அப்படியே ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. அப்படியே யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கான். ஹலோ உங்ககிட்ட தான் கேட்குறேங்கிற மாதிரி சேங் கேட்க, அந்த வேலைக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டியா அப்படிங்கிற மாதிரி யாங் கேட்குறான். ம் பண்ணிட்டேன், ஆனால் நான் கேட்ட கொஸ்டினுக்கு இன்னும் நீ பதில் சொல்லவே இல்லை. உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில என்னாச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்னை கொலை பண்ண வந்தது யாருன்னு கண்டுபிடிச்சியா? ஏன் இப்படி கேட்குற? நான் ரொம்ப வீக்காக இருக்கேன், என்னை நானே காப்பாற்றிக்கணும்ல, அதுக்கு தான் கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இங்கே பாரு, உன் பாஸை ப்ரொடெக்ட் பண்ண வேண்டியது உன்னோட பொறுப்பு தெரியுமான்னு சொல்ல, ஆமாம் என்னாச்சு உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில என்னாச்சுங்கிற மாதிரி பார்த்துட்டே ஷின்னு உட்காந்துருக்கான். ஜேங் அவன்கிட்ட கேட்குறான், எதுக்கு ஆர்கியூ பண்ணாமல் இருக்க? இங்கே பாரு, சில விஷயங்களில் வெளியே அமைதியாக இருக்கிறது நல்லதுன்னு தோணுது. ஓ மறுபடியும் காப்பாற்றணும்னு நினைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி இவன் கேட்குறான். ஆமாம் நீங்கள் நார்மலாக தான் பேசுகிறீங்களா? நீங்கள் பேசுறது எனக்கு புரியவே இல்லைன்னு ஷின் சொல்ல, இங்கே பாரு, நீ அடுத்தவங்க கிட்ட இருக்கும்போது அதிகமாக கொஸ்டின்லாம் கேட்காத அப்படிங்கிற மாதிரி அப்படியே யாங் சொல்ல, சரி சரி ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன், நான் எப்படியாவது பார்ட் டைம் வேலை பார்த்து நிறைய பணத்தை சேவ் பண்ணிட்டு நான் இங்கேருந்து வெளியே போயிடுறேன் சரியா அப்படிங்கிற மாதிரி பார்க்க, அதை பார்த்துட்டு செங் அப்படியே சிரிக்கிறான். ஷின் அவனை பார்த்து கேட்குறான், என்ன நான் உண்மையாக தான் சொல்கிறேன், இந்த மாதிரிலாம் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்ல லைட்டாக கையை வச்சுட்டு அவன் கண்ணத்தை பிடிச்சி பப்பி அப்படிங்கிற மாதிரி லைட்டாக ஒரு குத்து குத்துறான். அதை பார்த்துட்டு ஷின்னுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது, என்ன இப்படிலாம் பண்ணுறாங்கங்கிற மாதிரி ஒரு செகண்ட் அவனை பார்த்துட்டே டக்குன்னு கையை பிடிச்சி தள்ளி விட்டு என்னெல்லாம் தொட வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டான். சரி ஓகே ஓகே விடு, உன்னை அட்டாக் பண்ணவங்கள நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்குறோன்னு சொல்ல, ஓ அப்படியா, நீ வேற ஒருத்தரை பார்த்துக்க, வேற ஒன்றா நான் என்னத்தை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே யாங்க இருக்க, என்னது யார் யாருன்னு சொல்லி ஷின் கேட்டுகிட்டே இருக்கான். இதோ வருது இரு உனக்கு பாம்புங்கிற மாதிரி காலிங் பெல் அடிக்க கதவு திறந்து பார்த்தா அங்கேருந்து ஒரு பொண்ணு வரா. அவ பேர் ஜெஷிகா போல. ஹனின்னு சொல்லி ஓடி வந்து ஹக் பண்ணுறா யாங்க. யாங்க்கு சுத்தமாக பிடிக்கல. ஜெஷிகா நீயான்னு சொல்லி திரும்பி பார்த்தா ரெண்டு பெட்டியில் ஃபுல்லாக துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டா. நீ எதுக்கு இங்கே வந்தேன்னு சொல்லி கேட்க, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன், அப்புறம் அப்படியே இந்த மாலோட ப்ராஜெக்டில் நானும் ஜாயின் பண்ணிக்கலான்னு வந்தேன். உன் அப்பாவுக்கு அதுதான் வேணுமா, நான் வரமாட்டேன்னு சொன்னால் அவருக்கு என் மேலே கோவம் வந்துடும்ல, அதனால தான் நானும் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவள் வந்திருக்கா. அவளை பார்த்துட்டு யோசிச்சுக்கிட்டே அப்படியே நிற்கிறான் யாங். என்னாச்சு, நீ என்னை welcome பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லி ஜெஷிகா கேட்க, இல்லை நீ கரெக்டான டைமுக்கு தான் வந்திருக்க, நானே உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி யாங் சொல்கிறான். என்ன பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்க, சேம் டைம் அடுத்து இங்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியாமல் அவங்க ரெண்டு பேரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, அடுத்து இங்கே யூஎஸில் நம்ம யாங்கோட அப்பாவை தான் காட்டுறாங்க. இந்த ப்ராஜெக்டை போய் கொடுத்தீங்களே அவங்க ரெண்டு பேர்கிட்ட, இது சரியாக வருமானு சொல்லி கசின் கேட்க, அவங்க ரெண்டு பேருக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு, ரொம்ப நாளாக தள்ளி இருக்க வேணாம், அதான் ஒன்றா இருக்கட்டும்னு சொல்லி அனுப்பிட்டேன். அது மட்டும் இல்லை, இந்த ஃபேமிலிக்குள்ளே அஃபெக்ஷன் இருக்கிறது நல்லது தானே, அதனால தான் மினிமம் கனெக்ஷன் எல்லாமே கரெக்டாக இருந்தால் தான் அவங்களுக்குள்ள அஃபெக்ஷனும் வரும், அதுக்கு தான் அனுப்பி வச்சேன், வேற ஒன்றும் இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி இன்ட்ரெஸ்ட்டு தேவைப்படும் அப்படின்னு சொல்லி அப்பா ஏதோ வில்லத்தனமாக தான் பேசுகிறாரு போல். நான் கேள்விப்பட்டேன் மிஸ்டர் சன்னோட பேத்தி கூட நீ ரொம்ப க்ளோஸாக இருக்கியா, அது நம்ம ஃபேமிலியோட பெனிஃபிட்காக தான். ஓ அப்படியா அப்படிங்கிற மாதிரி அப்பா ஏதோ யோசிச்சுட்டு இருக்காரு. இவரை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் போல். கசின் முறைச்சிக்கிட்டே இருக்க சேம் டைம் அடுத்து இங்கே வாடா அப்படிங்கிற மாதிரி சின்ன தனியாக கூட்டிகிட்டு வந்து நீ அமைதியாரு பேசாத அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என்ன அந்த மாதிரி அழகான பொண்ணு முன்னாடி என்னை அவாய்ட் பண்ணுறியா, அவங்களோட ரிலேஷன்ஷிப் என்ன, யாருக்கும் அவங்களுக்கும் இடையில என்ன தான் நடக்குது, திடீர்னு அவங்க இங்கே வந்திருக்காங்க, ஒரு நிமிஷம் இரு, அவள் அழகாக இருக்காளா, ஆமாம் உண்மையாக சொல்லி என்னை விட அழகாக இருக்காளா அப்படிங்கிற மாதிரி சேங் கேட்குறான். என்ன லூஸா நீங்கள், அந்த பொண்ணு கூட போய் உங்களை கம்பேர் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரிடா அப்படிங்கிற மாதிரி ஜெங் முறைச்சிட்டே இருக்க, சரி ஓகே சொல்லு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஜெசிகா கேட்க, நான் இன்னொருத்தரை லவ் பண்ணுறேன், உனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்ததை என்னால் காப்பாற்ற முடியலன்னு சொல்ல, என்னடா சொல்கிற, என்னை விட அவ ரொம்ப அழகாக இருப்பாங்களா, நல்லா பாரு என் கண்ணை விட அவங்க கண்ணு ரொம்ப அழகாக இருக்குமா, நல்லா யோசிச்சு சொல்லு அப்படிங்கிற மாதிரி ஜெசிகா ஓவராக பேசிட்டு டக்குன்னு யாங்கோட பக்கத்தில் போய் கையை பிடிச்சிட்டு உட்காந்துட்டா. யாங் நீ இந்த மாதிரி பண்ணாத, உனக்கு தெரியும்ல நம்மளோட மேரேஜ் சும்மா நம்மளோட பேரண்ட்ஸோட கண்ட்ரோலுக்காக நடக்கிறது தான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, வேணா ஒன்று பண்ணா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், கல்யாணத்துக்கு அப்புறம் நான் உன்னை கண்ட்ரோல் பண்ணவே மாட்டேன், சத்தியமாக உனக்கு என்ன வேணுமோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு எனக்கு தேவையான ஹெல்ப்பை நீ பண்ணுவியா மாட்டியா, நீ கண்டிப்பாக பண்ணணும், இந்த என்கேஜ்மெண்ட் எனக்கு வேணான்னு சொல்ல, டே சீரியஸாக தான் சொல்கிறியாங்கிற மாதிரி ஜெசிகா கேட்குறா. ஆமாங்கிற மாதிரி அப்படியே யாங் தலையாட்டிகிட்டு இருக்க, சரி ஓகே கல்யாணத்தை தவிர பார்த்தா நம்மளோட வழி வேறு வேறு வழிடா, உன் அப்பாவுக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும், உன்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க, உனக்கே புரியும்ல, எனக்கு தெரியல அவருக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு இந்த கல்யாணம் வேணாம், அது மட்டும்தான் எனக்கு தெரியுது, எனக்கு வேற ஒருத்தரை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அப்படியே சார் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. வேலைன்னா என்ன, அவங்களுக்கு பிடிச்ச கோலை அடையணும்னா என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் தான் அவன்னு சொல்ல, அவன் ஆசைப்பட்ட அந்த ஜாப்க்கு, அந்த கேர்டேக்கர் ஜாப்க்கு அவன் போயிட்டான். ஸோ அங்கே போனோடனே அவனுக்கான அந்த குட்டி இன்டர்வியூ, இது ஒன்றும் ரொம்ப ஈஸியானது தான், நீங்கள் கவலைப்பட வேணாம்னு சொல்லி அந்த பொண்ணு கொஞ்சம் நல்லாவே உங்ககிட்ட பேசுகிறா. ஜியாங்க்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வரைக்கும் அவன் அட்டன் பண்ண அந்த இன்டர்வியூஸ் எல்லாமே கண்ணு முன்னாடி வருது. இவனுக்கு காது கேட்காது, பேச முடியாதுங்கிறதுக்காகவே அந்த வேலையெல்லாம் இவனை விட்டு மிஸ் ஆனது. அது எல்லாமே இவனுக்கு அப்படியே யோசனையாக இருக்குது. நீங்கள் வாங்க ஜாப்ல இப்போவே ஜாயின் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை அப்படியே கூட்டிகிட்டு அந்த பக்கம் போகிறா. ஸோ அவனுக்கு இந்த வேலை ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த இன்டர்வியூ மற்ற எதுவுமே எல்லாமே கரெக்டாக வந்திருக்கு, உங்களுக்கு என்ன பண்ணணுமோ நீங்கள் பண்ணிக்கோங்கன்னு சொல்ல அப்படியே நம்ம யாங்கோட வாய்ஸ் ஓவர், என்னை பொறுத்த வரைக்கும் லைஃப்பில் நான் வேறு மாதிரி இருந்தேன், ஆனால் இப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, அவன் கூட கம்பேர் பண்ணும்போது நான்லாம் ஒன்றுமே இல்லை தெரியுமா, அவனுக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணி அவன் ஈஸியாக அதை சால்வ் பண்ணணும்னு நினைக்கிறான், கண்டிப்பாக என்னால் அது மாதிரி முடியாது, நான் ஒரு பேத்தட்டிக்காகவே இருந்திருக்கேன்லன்னு சொல்ல, உண்மையாகவே உனக்கு அவனை ரொம்ப பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லி கேட்க, ஆல்ரெடி அவன் மேலே எனக்கு லவ் வந்துருச்சு, எனக்கு புரிஞ்சிருச்சு, நான் அவனை தான் லவ் பண்ணுறேன்னு சொல்லி அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி யாங் பேச, ஜெசிகாக்கு என்ன பேசுறதுன்னு புரியல. ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா நீ சொன்னதெல்லாம் ஓகே தான்டா, ஆனால் அப்படிங்கிற மாதிரி அவ யோசிக்கிறா. அடுத்தது என்னதான் நடக்குது ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி இங்கே ஷின்னு அவனும் பேசிகிட்டு இருக்காங்க. உன்கிட்ட நான் கேட்கணும், அந்த டாங்கு கொலை பண்ண அனுப்புனான்ல அந்த ஆளை கண்டுபிடிக்க நீ எனக்கு ஹெல்ப் பண்ணும், பண்ணுவியா மாட்டியா சொல்லுன்னு சொல்ல அமைதியாக நிற்கிறேன். உனக்கு பயமாக இருக்கா சொல்லுன்னு சொல்ல, என்ன என்ன பயமாக இருக்குது, இங்கே பாரு நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுவியா இல்லையா, நீ அவனுக்கு எதிராக என் கூட இருக்கணும், அது உன்னால் முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க அப்படியே அமைதியாக இருக்கான். நீ வேணா அந்த கேங்லேருந்து வெளியே வந்துடுறியான்னு சொல்லி கேட்க சிரிச்சுட்டு அப்படியே ஷின் அந்த பக்கம் போகிறான். ஆல்ரெடி நான் அந்த கேங்லலாம் கிடையாது, அது நீ நினைக்கிற மாதிரி நான் அந்த கேங்லலாம் கிடையாது தெரியுமா, நான் எப்படியாவது டாங்குக்கு என்னை பற்றி புரிய வைக்கணும், அது மூலமாக நான் எப்படியாவது அந்த கேங்குள்ளே போயிடலாம் தாண்டா பிளான் பண்ணேன், அவ்வளோதான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. வேணா உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், கண்டிப்பாக நான் டாங் பற்றி எல்லாருக்கும் புரிய வைக்கிறேன், உன் கூட இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அமைதியாக அப்படியே யோசிச்சுக்கிட்டே ஷின் நிற்கிறான். கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவியா? ம் பண்ணுவேன் பண்ணுவேன் சரியா அப்படிங்கிற மாதிரி அவனை பிடிக்க நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டான். அதை கேட்டுட்டு வாவ் ஸோ க்யூட் அப்படிங்கிற மாதிரி அவனோட ஹேரை லைட்டாக தடவிட்டு ஜெங் அப்படியே அவனை பார்த்து சிரிக்க, அதை பார்த்தோன்னே எனக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. நான் என்ன டாகா, என்னை கொஞ்சிக்கிட்டே இருக்க அப்படிங்கிற மாதிரி இவன் கேட்க, நீ டாகெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து ஷென்னு அப்படியே ஒரு மாதிரி க்யூட்டாக சிரிக்க, அப்புறம் என்ன ம் என்ன அப்படிங்கிற மாதிரி ஷின் அவனை அப்படியே பார்த்து வெக்கப்பட்டுட்டு இருக்கான். சேம் டைம் அடுத்து இங்கே அந்த பொண்ணு சும்மா இல்லாமல் செங்கை கூப்பிட்டு, ஆமாம் அவன் எங்கே இருக்கான் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து நான் அதை பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணுமா, இங்கே பாரு நீ சொல்லி தான் ஆகணும், ஆல்ரெடி அவன் என்கிட்ட சொல்லிட்டான் உனக்கு இதெல்லாம் தெரியும்னு, நீ ரொம்ப நாள் அவன் கூட ஒர்க் பண்ணுற நான் ஒத்துக்கிறேன், அதுக்காக நீ எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டியா, அந்த பர்சன் யாருன்னு நீ எனக்கு சொல்லு, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், நானாக கண்டுபிடிச்சா என்ன நடக்கும்னு உனக்கு தெரியும்ல, அதுக்கு நீயே சொல்லிடுறது நல்லது அப்படிங்கிற மாதிரி இந்த பொண்ணு சும்மா இல்லாமல் மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டி செங்கிட்ட கேட்டுட்டு இருக்கா. செங்க முழிக்கிறத பார்த்தா கண்டிப்பாக அவன் சொல்லிடுவான் போல. அந்த பொண்ணை பார்த்தா நல்ல பொண்ணு மாதிரி இருந்தால் இப்போ பார்த்தா வில்லத்தனமாக கேட்டுட்டு இருக்கா, அது என்ன பண்ண போறாளோ அப்படின்னு தெரியல. ஸோ அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்க, சரி ஓகே இவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிடல அப்படிங்கிற மாதிரி செங்க எல்லாத்தையுமே சொல்லிட்டான் போல. அடுத்து சேம் டைம் நம்ம ஜியாங்க தான் காட்டுறாங்க. ஒரு பேஷண்ட் அப்படியே கூட்டிகிட்டு போக அவங்க தண்ணி வேணும்னு கேட்குறாங்க. வெயிட் பண்ணுங்க நான் தரேன்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா ஜெஷிகா அங்கே வந்து நிற்கிறா. ஜெசிகாவை பார்த்து ஷாக்காக இருக்குது, யாரா இவங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க, ஒரு செகண்ட் ஜெசிகா அவனை மேலேயும் கீழேயும் பார்த்துட்டே இருக்க, யோசிச்சுக்கிட்டே அப்படியே ஜியாங் நிற்க, thanks என்னோட ஃபியான்சேவை பத்திரமா பார்த்துக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை கேட்டோடனே அப்படியே அவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஃபியான்சேன்னு சொன்னது மட்டும் அவனுக்கு அப்படியே காதில் கேட்டுகிட்டே இருக்கும் போல். அடுத்து ஒர்க்கை முடிச்சுட்டு போக கரெக்டாக அந்த இடத்துக்கு யாங் வரான். ஏன் அப்செட்டாக இருக்க, ஒர்க்கு முடிஞ்சுதான்னு சொல்லி கேட்க கையை தட்டி விட்டு அந்த பக்கம் போகிறான். எங்கே போகிற, உன்கிட்ட தானே கேட்குறேன், என்னாச்சு உனக்கு அப்படின்னு யாங் கேட்குறான். ஃபியான்சேன்னு சொன்னது மட்டும்தான் அவனுக்கு அப்படியே கேட்டுகிட்டே இருக்குது. யோசிச்சுக்கிட்டே அப்படியே போகலான்னு போக, இங்கே பாரு உனக்கு என்ன பிடிக்கலன்னா கூட பரவாயில்ல, நான் உன்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னேன், அது உனக்கு ஓகே இல்லைனா அட்லீஸ்ட் என் கூட ஃப்ரெண்டாவது இரு, அதுவே எனக்கு போதும், ரிஜெக்ட் பண்ணால் கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம்ல, ஏன் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிற அப்படிங்கிற மாதிரி யாங் கேட்குறான். டென்ஷன் ஆயிடுது ஜியாங்க்கு. ஆல்ரெடி உனக்கு ஒருத்தர் இருக்கும்போது நீ எதுக்கு என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ண அப்படிங்கிற மாதிரி கேட்க, என்னது அப்படிங்கிற மாதிரி ஷாக்காக இருக்கு அவனுக்கு. சொல்லு அப்படின்னு சொல்லி அவன் கேட்க, இது எப்படி உனக்கு தெரியும், பதில் சொல்லிட்டு போன்னு சொல்லி பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வர அவன் வீடு வரைக்கும் பின்னாடியே போயிட்டான். ப்ளீஸ் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உனக்கு சொல்கிறேன் சொல்கிறேன்னு சொல்லி சொல்கிறதுக்காக பக்கத்தில் வந்துட்டே இருக்கான் யாங்கு. அதுக்குள்ளே டோர் ஓப்பன் பண்ணிட்டு அந்த பக்கம் போகலான்னு சொல்லி போக டோருக்கு முன்னாடி போய் நின்றுட்டு நகர மாட்டேன்னு பார்த்துட்டு இருக்க, திடீர்னு அம்மா கதவு திறந்துட்டு அப்படியே வந்து பேய் மாதிரி நிற்கிறாங்க. ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லி பயந்து, ஆன்ட்டி நீங்களா, நான் தான் அப்படிங்கிற மாதிரி ஆன்ட்டி சொல்ல, நீங்கள் அப்படின்னு சொல்லி ஷாக்காக இருக்குது. அப்பப்போ ஆன்ட்டி இந்த மாதிரி தானே பண்ணுவாங்க, ஏண்டா உன் பாஸை கூட்டிகிட்டு வந்தால் உள்ளே கூட்டிகிட்டு வர மாட்டியா, ஏண்டா வெளியே நிற்கிற, உள்ளே வாடா அப்படிங்கிற மாதிரி அம்மா சொல்ல ஜியாங் அப்படியே உள்ளே வரான். உள்ளே போனாலும் பாஸ் கிட்ட பேசுகிற மாதிரி தெரில. இங்கே யாங் மட்டும் உட்காந்துருக்கான். ஏ ஜியாங், என்ன பாஸ் தனியாக உட்காந்துருக்காங்க, நீ அங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, வந்து பேச மாட்டியான்னு சொல்ல அவன் பாட்டுக்கு கோவிச்சுட்டு போய் தனியாக உட்காந்த மாதிரி உட்காந்துக்கிறான். என்னாச்சு அவனுக்கு, அவன் ஏன் கோவமாக இருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஆன்ட்டி அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. ஆனால் அவன் கோவப்பட்டு இப்போ தான் பார்க்குறேன், ரொம்ப நாள் ஆச்சு, அவனுக்கு இந்த கோவமே வராது தெரியுமா அப்படின்னு சொல்லி நாங்கள் என்ன பண்ணாலும் நாங்கள் கவலைப்படுவோங்கிறதுக்காக எங்கள் முன்னாடி சிரிச்சுக்கிட்டே இருப்பான். அவனுக்கு கோபமே வராது, கோவப்பட்டு இப்போ தான் பார்க்குறேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவனோட ஃபீலிங்ஸை அவன் அட்லீஸ்ட் எக்ஸ்ப்ரெஸ் பண்ண தெரிஞ்சுக்கிட்டான்ல, அந்த மாதிரி எனக்கு ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லி அம்மா பார்த்துட்டே இருக்க. திடீர்னு அம்மாவுக்கு வயிறில் ஏதோ வலி இருக்கும் போல், ஸ்டொமக்கு பிடிச்சிக்கிட்டே இருந்தாங்க. திடீர்னு அப்படியே அம்மா கீழே விழுக, ஐயோ என்னாச்சு என்னாச்சு ஆண்டி என்னாச்சு ஆண்டின்னு சொல்லி அப்படியே யாங்க்கு ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. அப்புறம் அவங்க ஜியாங்கை கூப்பிட்டுட்டே இருக்கான். பட் ஜியாங்க்கு தான் காதில் கேட்காதே, அவன் பாட்டுக்கு அமைதியாக இருக்கா. ஜியாங் ஜியாங்னு கத்திட்டே இருக்க ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டான். லைட்டாக ஜியாங் திரும்பி பார்க்க அம்மா கீழே இருக்கிறத பார்த்து பயமாயிடுச்சு. அப்படியே வேகமாக வந்து அவனும் ஹெல்ப் பண்ணி ஒரு வழியாக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் அட்மிட் பண்ணியாச்சு. அம்மாவுக்கு ஒன்றும் இல்லை, நான் இப்போ தான் டாக்டர்கிட்ட பேசிட்டு வந்து நல்லா இருக்காங்கன்னு சொல்ல, நீ முதல்ல இங்கேருந்து போ அப்படிங்கிற மாதிரி அவனை பிடிச்சி அப்படியே ஜியாங் தள்ளி விடுறான். நான் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேங்கிற மாதிரி யாங் சொல்ல, நீ போ போன்னு சொல்லி விரட்டுறான். அவன் டச் பண்ண வந்தால் கையை பிடிச்சி தட்டி தட்டி விடுறான். இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு என்ன போக சொல்கிற, நான் இங்கேருந்து போனால் நீ என்ன பண்ணுவ, உனக்கு காது கேட்காது, வாய் பேசவும் முடியாது, உன்னோட ஃபீலிங்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியுமா, நான் மட்டும் உன் கூட அன்னைக்கு இல்லைன்னா நீ ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணியிருப்பியா, உன் அம்மாவோட நிலைமை என்ன ஆயிருக்கும் யோசிச்சு பாரு, அதனால கண்டிப்பாக நான் உன் கூட இருந்து தான் ஆவேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹார்ஸாக அப்படியே பேசிகிட்டே இருக்கான் யாங். அதை கேட்ட உடனே ஜியாங் அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுது. அப்படியே அவன் கன்னத்தில் பலார்னு ஒரு அரை அறைய ஒரு செகண்ட் அப்படியே ஷாக்காக யாங் இருக்க இந்த எபிசோடை இங்கே முடிச்சிட்டாங்க. ஆக்சுவலி இதை வேறு மாதிரி அவன் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணியிருக்கலாம். இப்படி சொன்னது எனக்கே ரொம்ப கவலையாக இருந்த மாதிரி இருந்தது. காது கேட்க முடியாது, வாய் பேச முடியாத ஒருத்தர்கிட்ட உன்னால் பேச முடியாது கேட்க முடியாதுன்னு திரும்ப திரும்ப சொல்லும்போது அது எவ்வளோ ஹர்ட் ஆகும்னு அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அந்த எமோஷ்னலை அடியாக அப்படியே வெளிப்படுத்திட்டு யோ யோசிச்சுட்டே அப்படியே ஜியாங் அங்கே நிற்க என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் அப்படியே ஒரு மாதிரி ஷாக்காக இருக்குது நம்ம யாங்க்கு. அதோட இந்த எபிசோடு முடிச்சிட்டாங்களா, ஒரு மாதிரி ஃபீலிங்ஸாக இருக்குது. அடுத்த எபிசோடுக்கு இன்னும் ஒரு வாரம் வெயிட் பண்ணணும். ஸோ என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். மறக்காமல் அடுத்த எபிசோடுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.